வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க வந்த பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் உடனே முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் நெகிழ்ச்சியான நிகழ்வு. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இந்தியாவில் ஜூன் ஒன்றாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெறுகிறது. அதன்படி முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ளது. இருப்பினும் ஜூன் ஒன்றாம் தேதி வரை தேர்தல் விதிகள் அமலில் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஜூன் ஒன்றாம் தேதி வரை பெரிய அளவில் அரசு சார்ந்த புதிய திட்டங்களை தொடங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பெரிய அளவில் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஒரு வாரம் கொடைக்கானல் பயணம் மேற்கொண்டிருந்தார். இருப்பினும் நான்கு நாட்களிலேயே கொடைக்கானலிலிருந்து மீண்டும் சென்னை திரும்பிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வீட்டில் ஓய்வெடுத்து வந்தார். இதற்கிடையே நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகின. அதன்படி மொத்தம் ஏழு லட்சத்து அறுபதாயிரத்து அறுநூற்று ஆறு மாணவ மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் ஏழு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி நூற்று தொண்ணூத்தி ஆறு மாணவ மாணவிகள் தேர்ச்சியடைந்துள்ளனர். இந்த தேர்வு முடிவுகள் வெளியான சில மணி நேரத்திலேயே பள்ளிக்கல்வித்துறை amaichar anbil Mahesh பொய்யாமொழி அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை வீடு தேடி சென்று சந்தித்து பொதுத் தேர்வு முடிவுகள் பகுப்பாய்வு அறிக்கையினை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் வழங்கி வாழ்த்து பெற்றார். இந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை தலைமைச் செயலகத்திற்கு வருகை புரிந்தார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற நாங்குநேரியைச் சேர்ந்த மாணவன் சின்னத்துரையும் தமிழ்நாட்டில் தேர்வு எழுதிய ஒரே திருநங்கை மாணவியான நிவேதாவும் தலைமைச் செயலகத்திற்கு வருகை புரிந்தனர். அதாவது திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி பெருந்தெருவைச் சேர்ந்த பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த மாணவர் சின்னத்துரையும் அவரது தங்கையும் வேறு சமூகத்தைச் சேர்ந்த சக மாணவர்களால் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தாக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் நேற்றைய தினம் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் சக மாணவர்களால் தாக்கப்பட்ட நாங்குநேரி மாணவர் சின்னத்துரை நானூற்று அறுபத்தி ஒன்பது மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெற்றார். அந்த வகையில் இந்த இருவரும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். அப்போது மாணவர்களை பார்த்தவுடன் சட்டென இருக்கையிலிருந்து எழுந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மாணவர்களுக்கு இருகரம் கூப்பி வணக்கம் தெரிவித்து வரவேற்றார். மேலும் இருவருக்கும் புத்தகம், பேனா உள்ளிட்ட பொருட்களை பரிசாக வழங்கி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வாழ்த்து தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீங்கள் என்ன ஆசைப்படுகிறீர்களோ அதையே படிங்கள் என்றும் அதற்கான முழு செலவையும் அரசு ஏற்கும் என்றும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இருவரிடமும் தெரிவித்தார். தான் எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் உயரிய பதவிகளில் இருந்தாலும் தன்னை சந்திக்க வந்த மாணவ மாணவிகளை பார்த்தவுடன் சட்டென இருக்கையிலிருந்து எழுந்து அவர்களை உரிய மரியாதையோடு வரவேற்ற முதலமைச்சர் mk Stalin அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.